Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். அடர்ந்த வனப்பகுதியில் பழுதாகி நிற்கும் அரசு பேருந்துகள் பொதுமக்கள் உயிரோடு விளையாடும் போக்குவரத்து துறை என்று பொதுமக்கள் குற்றச்சாட்டு. நீலகிரி மாவட்டத்தில் கோவைக்கு செல்ல மூன்றாவது வழித்தடமாக மஞ்சூர் கெத்தை சாலை உள்ளது. அடர்ந்த வனப்பகுதி என்பதால் யானை, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகம் உள்ளது. இவ்வழியாக அரசு பேருந்து தினமும் இயக்கப்படுகிறது. அடர்ந்த வனப்பகுதியான இந்த வழித்தடத்தில் இயக்கப்படும் பேருந்துகள் தரமில்லாத பேருந்துகளாக இயக்கப்படுவதாக புகார்கள் கூறப்பட்டு வந்த நிலையில் இன்று கோவையிலிருந்து மஞ்சூர் வந்த அரசு பேருந்து நடுவழியில் அடர்ந்த வனப்பகுதியில் பழுதாகி நின்றது. அடர்ந்த வனப்பகுதி என்பதாலும் யானை நடமாட்டம் உள்ள பகுதி என்பதாலும் பயணிகள் பீதியில் இருந்தனர். நடுசாலையில் நின்றதால் அனைவரும் பேருந்தை விட்டு கீழே இறங்கி பேருந்தை தள்ளி சாலை ஓரமாக நிறுத்தினர். சிறிது நேரம் கீழே நின்றவர்கள் வனப்பகுதி என்ற பீதி ஏற்பட்டு மீண்டும் பழுதடைந்த பேரில் ஏறி அமர்ந்தனர். சுமார் 2 மணி நேரத்திற்கு பிறகு கிடைத்த வாகனங்களில் பயணிகளை ஏற்றி அனுப்பி வைத்தனர். கடந்த 4 நாட்களாகவே இந்த பேருந்து பழுதடைந்து வருவதாகவும் பொதுமக்கள் உயிரோடு விளையாடுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
ஒரு வார்த்தை அதெல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. இல்லை, இப்போ நீங்கள் போய் சாயந்தரம் அது வந்து அதுக்கு பெரிய விஷயம் இல்லை. நாங்கள் அதுக்கு நம்மளே பார்த்துக்கலாம். இந்த தடவை கேட்டு பாருங்க. அதுக்கு 2 பேரும்.